திருச்சி சாதனா மவளுக்கு கல்யாணம் முடிச்சிய, அப்பனுக்கு ஒரு வார்த்தை சொன்னியா? அப்பனுக்கு தெரியாமையே கல்யாணத்தை முடிச்சிருக்கிய. இங்க ஒரு சித்தப்ப நான் ஒருத்தன் இருக்கேங்கிறத உன் மவளுக்கு தெரியுமா தெரியாதா? உன் மவகிட்ட சொன்னியா சொல்லலையா? சித்தப்பனுக்கே தெரியாம கல்யாணத்தை முடிச்சிட்டால இந்த கொடுமையை நான் யாருக்கிட்ட போய் சொல்லி ஆள? உனக்குத்தான் மூளை இல்லைன்னு பார்த்தா உன் புருஷன் அந்த மிச்சருக்கும் என் சவளப்பாடிக்கும் அறிவு இல்லாம போச்சே. இதுதான் சவளப்பாடிய கேட்டதா சொல்லு. உன் மவளுக்கு கல்யாண வாழ்க்கை வந்து சீர் சிறப்புமா இருக்கும். அதோட அதுக்கு என்னோட வாழ்த்துக்கள். என்ன சாதனா, சவளப்பாடிய பத்திரமா பாத்துக்க.
தம்பி, என்ன இருந்தாலும் சொல்லாமல் கல்யாணம் முடிச்சது தப்பு தான். இருந்தாலும் உங்கள் கோவம் உங்கள் வலியெல்லாம் புரியுது. எப்படியாச்சும் கறி கஞ்சி அடிச்சிடலாம்னு பார்த்துருக்கீங்க, நடக்கலை. சரி, மொய் செலவு மிச்சம் சாம விட்டுருங்க தம்பி. ரைட் நம்பரே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் அந்த பெல் பட்டனை அமைக்கிருங்க.